இது ஆண்டவரின் மகிமையின் மேகம் இதோ இந்த வேளையில் இந்த ஆலய வளாகம் முழுவதும் இதோ நிரப்பிக் கொண்டிருக்கின்றது. அந்த ஆண்டவரின் மகிமையை உணர்வோம். இது அஞ்சுதற்குரிய போற்றுதற்குரிய அந்த இறை பிரசன்னம் இதோ இந்த நேரத்தில் இந்த இடம் முழுவதுமாக நிரம்பி இருக்கின்றது. அவருக்கு நன்றி செலுத்துவோம். அன்று எசாயா இறைவாக்கினர் இதோ ஆண்டவரை பார்த்தவுடன் முகங்குப்புற விழுந்து, இதோ நான் செத்தொழிந்தேன், ஆண்டவரை கண்டேன் என்று சொன்னானே, அந்த ஆண்டவர் நம்முடைய மத்தியிலே இருக்கின்றார். அஞ்சுதற்குரிய இறைவன். இதோ தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான் என்று தன்னையே தாழ்த்தி கொண்டு இறைவன் முன்பாக தன்னுடைய பாவ நிலையை உணர்ந்தானே இறைவாக்கினர் எசாயா. அதே போல நம்முடைய தாழ்நிலையை உணர்வோம், நம்முடைய ஒன்றில்லாத நிலைமை உணர்வோம், நம்முடைய பலகீனங்களை உணர்வோம், நம்முடைய பாவங்களை உணர்வோம். ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று கேட்போம். இந்த இறை பிரசன்னத்தில் நாம் முழுவதுமாக இருக்கும் பொழுது இறைவன் நாம் யார் என்று நமக்கு வெளிப்படுத்துகின்றார். நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திற்குள் சென்று நம்முடைய உள்ளத்தில் உள்ள அந்த தீய எண்ணங்கள், தீய நாட்டங்கள், பாவ பழக்க வழக்கங்கள் இதோ அனைத்தையும் இறைவன் நமக்கு வெளிப்படுத்தி அதில் நமக்கு விடுதலை கொடுக்கின்றார். ஆண்டவரின் பாதம் சரணடைவோம். ஆண்டவரின் பாதம் சரணடைவோம். ஆண்டவரே நிரப்பும் என்று ஜெபிப்போம். இந்த வேளையிலே அந்த இறை வல்லமை இதோ இந்த வேளையில உங்கள் ஒவ்வொரு உள்ளத்தையும் முழுவதுமாக பரிசுத்தப்படுத்திக் கொண்டிருக்கின்ற நேரம், அந்த இறை வல்லமையோடு இணைந்து, இந்த இறைவனின் ஆவியானவரோடு இணைந்து நம் இறைவனை ஆராதிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம். அந்த இறைவனின் ஆவியானவர், அந்த உன்னதத்தின் ஆவியானவர் இதோ நம்ம ஒவ்வொரு உள்ளங்களையும் நிறைவாக பொழியப்பட, நம்ம ஒவ்வொரு உள்ளங்களையும் இதோ அந்த உன்னதத்தின் ஆவியானவர் நிறைவாக நிரப்ப அனைவரும் எழுந்து நின்றவர்களாக இந்த கரங்களை தட்டியவாறு இதோ ஆவியானவரை நம்முடைய மத்தியிலே உன்னதத்தின் ஆவியானவர் என்ற பாடலை பாடி நம்முடைய மத்தியிலே வரவேற்போம். அனைவரும் கரங்களை தட்டியவாறு அந்த உன்னதத்தின் ஆவியானவரை நாம் வரவேற்போம்.
உன்னதத்தின் ஆவியே உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே. உன்னதத்தின் ஆவியே உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே.
உலகமெங்கும் சாட்சி நாங்களே. பெந்தகோஸ்தே பெருவிழாவிலே பெருமழை போல் ஆவி ஊற்று நீர். அல்லேலூயா. பெந்தகோஸ்தே பெருவிழாவிலே பெருமழை போல் ஆவி ஊற்று நீர். துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை, துயரமான உலகிலே சோர்ந்து போகும் எங்களை தாங்க வேண்டும் உந்தன் ஆவியால், தாங்க வேண்டும் உந்தன் ஆவியால்.
உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் ஊற்ற வேண்டும் எந்த நாளிலே,
ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும். உலகமெங்கும் சாட்சியாய் நான்.
அன்பார்ந்தவர்களே, அந்த பெந்தகோஸ்து நாளிலே இறைவன் ஆவியானவர் ஆண்டவரின் தூதர்களை முழுவதுமாக நிரப்பியது போல இதோ இந்த வளாகத்தில் கூடியிருக்கின்ற ஒவ்வொருவரையும் அந்த இறைவனின் ஆவியானவர் இதோ அக்னி சுவாலையால் நிரப்ப ஜெபிப்போம். முழுவதுமாக ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று கேளுங்கள். ஆண்டவரின் ஆவியானவரை முழுவதுமாக நிரப்ப கேளுங்கள். இறங்கும் ஆண்டவரே என்று கேளுங்கள். என்னுடைய உள்ளத்தினுடைய ஆவியால் நிரப்பும் என்று செபியுங்கள்.
ஆவியின் கொடைகள் வேண்டுமே, அயல் மொழியில் துதிக்க வேண்டுமே. அல்லேலூயா. ஆவியின் கொடைகள் வேண்டுமே, அயல் மொழியில் துதிக்க வேண்டுமே. ஆற்றலோடு பேசவும் அன்பு கொண்டு வாழவும், ஆற்றலோடு பேசவும் அன்பு கொண்டு வாழவும் ஆவி ஊற்றும் அன்பு தெய்வமே, ஆவி ஊற்றும் அன்பு தெய்வமே. உன்னதத்தின் ஆவியே உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே.
உலகமெங்கும் சாட்சி நாங்களே. இதோ கரங்களை உயர்த்தியவாறு கரங்களை உயர்த்தியவாறு ஆண்டவரின் ஆவியார் நம்முடைய மத்தியில வரவேற்போம். இதோ ஆண்டவரின் ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரும் மீது பொழியப்பட, ஆண்டவரின் ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் அபிஷேகப்படுத்த, ஆண்டவரின் ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரும் நிரப்ப, ஆவி வாரும் ஆவியானவரே என்று கூப்பிடுங்கள், வாரும் ஆவியானவரே என்று அழையுங்கள். இதோ ஆண்டவரின் ஆவியானவர் இதோ அன்று நிறைய நீரின் மீது அசைவாடி கொண்டிருக்கும் போது உலகம் உண்டானதாக நாம் வாசிக்கின்றோம். அதே ஆண்டவரின் ஆவியானவர் அந்த அப்போஸ்தலரை முழுவதுமாக நிரப்பும் பொழுது அந்த அப்போஸ்தலர்கள் பயத்தை தெளிந்தவர்களாக, எதற்கும் துணிந்தவர்களாக, இறை வார்த்தையை அறிவிக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக, இதை எழுந்து நின்று வாசித்தார்கள், எழுந்து நின்று ஜெபித்தார்கள், எழுந்து நின்று இறை வார்த்தை அறிவித்தார்கள். அதே வல்லமையை, அதே மாட்சிமையை, அதே மகிமையை, அதே புதிய படைப்பை இதோ இந்த வேளையில் ஆண்டவரின் ஆவியானமிருந்து நாம் வேண்டுவோம். கேளுங்கள், கேளுங்கள். ஆண்டவரே என்னை தூய்மையாக்கும், ஆண்டவரே என்னை புதிய படைப்பாக மாற்றும் என்று சொல்லுங்கள். இதோ என்னுடைய உள்ளத்தில் உள்ள தீய வாழ்க்கையை மாற்றி ஒரு புதிய மனிதனாக, ஒரு புனித மனுஷியாக என்னை மாற்றும் என்று கேளுங்கள். ஆண்டவரின் ஆவியானவர் இதோ இந்த வேளையில் உங்கள் ஒவ்வொருவரும் நிரப்புகின்றார். உங்கள் ஒவ்வொருவரும் நிரப்புகின்றார். உங்கள் ஒவ்வொரு உள்ளத்திலும் நிறைவாக பொழியப்படுகின்றார். கேளுங்கள், கேளுங்கள். ஆண்டவரின் ஆவியானவர் உங்களை நிரப்புகின்ற தருணம். உங்க ஆண்டவரின் ஆவியானவர் இதோ இந்த ஆலயம் முழுவதையும், இந்த ஆலய வளாகம் முழுவதையும் தன்னை முழுவதுமான முழுவதுமான கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற தருணம். ஒப்புக்கொடுங்கள், ஒப்புக்கொடுங்கள். தீய எண்ணங்கள், தீய சிந்தனைகள், தீய எந்தவித இடைஞ்சல்களும் இடையூறுகளும் இது இந்த ஆலய வளாகத்திற்குள் நுழைய விடாதபடி ஆண்டவரின் ஆவியானவர் முழுவதுமாக ஆட்கொண்டு கொண்டிருக்கின்றார். ஒப்புக்கொடுங்கள், ஒப்புக்கொடுங்கள். ஆய கரங்களை உயர்த்தியவாறு ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று கேளுங்கள். ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று கேளுங்கள். ஆண்டவரே என்னை முழுவதுமாக ஆட்கொள்ளும் என்று கேளுங்கள். ஆண்டவரின் ஆவியானவர் உங்கள் மீது பொழியப்பட்டுக் கொண்டிருக்கின்ற தருணம். ஆண்டவரின் ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருடைய உள்ளத்தையும் முழுவதுமாக அக்னி சுவாலையால் நிரப்பிக் கொண்டிருக்கின்ற தருணம். கேளுங்கள், கேளுங்கள், கேளுங்கள். ஆண்டவரின் ஆவியானவரை அழையுங்கள். ஆண்டவரின் ஆவியானவரை இதோ உங்கள் ஒவ்வொருவரையும் முழுவதுமாக புதிய படைப்பாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார். இதோ புதிய படைப்பாக மாறி இருக்கின்றன. அந்த இறைவனின் ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இருக்கின்றன. ஆண்டவரின் பாதத்தில் நம்மே ஒப்புக் கொடுப்போம். தகப்பனே, என்னுடைய இதயத்தை பாரு, இதயத்துள்ள காயங்களை பாரு, என் இதயத்துள்ள வன்மம், வஞ்சகம், தீய எண்ணங்கள் அனைத்தையும் என்னுடைய உள்ளத்திலிருந்து அகற்றும் என்று கேளுங்கள். இந்த தூய உள்ளத்தை கொண்ட மக்களாக இதோ அந்த வான தூதர்கள் அல்லும் பகலும் இறைவனை ஆராதிக்கின்றது போல நாம் தூய உள்ளத்தை கொண்ட மக்களாக இறைவனை ஆராதிப்போம். இதோ இறைவன் மீது அன்பு கொண்டு இறைவனை ஆராதிப்போம். அந்த பரிசுத்தமான இறைவன் இதோ இந்த வேளையில் நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய பிள்ளைகளாக மாற்றுகின்ற வேளையிலே அந்த இறைவனின் பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மையோடு இதோ ஆண்டவருக்கு ஆராதனை செலுத்தும் விதமாக இந்த பாடலை பாடி நாம் இறைவனை ஆராதிப்போம்.
அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய் ஆராதுவேன். ஆராதனை ஆராதனை
ஆராதனை, ஆராதனை. கரங்களை உயர்த்தியவாறு ஆராதனை, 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 ஆராதனை. இதோ இறைவன் கடந்த மாதம் முழுவதும் நமக்கு செய்த நன்மைகளுக்கு நன்றி கூறுவோம். உள்ளத்தின் நோய்களிலிருந்து, உடல் நோய்களிலிருந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்தியதற்காக நன்றி செலுத்துவோம். அவரை ஆராதிப்போம்.
எபினேசரே, எபினேசரே, இதுவரை உதவினீரே. எபினேசரே, எபினேசரே, இதுவரை உதவினீரே, இதுவரை உதவினீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன்.
ஆராதனை, ஆராதனை. கரங்களை உயர்த்தியவாறு ஆராதனை, ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை, இயேசப்பா, ஆராதனை, ஆராதனை.
அன்பார்ந்தவர்களே, இந்த பரிசுத்தமான இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்துகின்ற தருணம், அவரை ஆராதிக்கின்ற நேரம், அவரை மகிமைப்படுத்துகின்ற நேரம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு நன்றி செலுத்துங்கள். இதோ அவர் செய்த நன்மைகளை நினைத்து நன்றி சொல்லுங்கள். எத்தனையோ அற்புதங்களை நமக்கு செய்திருக்கலாம். குடும்பத்தில் எத்தனையோ அதிசயங்களை செய்திருக்கலாம். நல்ல காரியங்களை கொடுத்திருக்கலாம். உடல் நோயிலிருந்து, உள்ள நோயிலிருந்து பாதுகாத்திருக்கலாம். பெரிய விபத்துக்களிலிருந்து நம்மை பாதுகாத்து வழி நடத்தியிருக்கலாம். நன்றி செலுத்துங்கள். இதோ உங்களுடைய உள்ளத்திலிருந்து ஆண்டவரே நன்றி என்று சொல்லுங்கள். ஆண்டவரே நன்றி என்று சொல்லுங்கள். ஆண்டவரே நன்றி என்று சொல்லுங்கள். நன்றி ஆண்டவரே என்று சொல்லுங்கள். தகப்பனே உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். என்னை பாதுகாத்தீரே உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். எனக்கு அனுதினம் உணவை கொடுத்தீரே உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். நான் சென்ற இடமெல்லாம் உம்முடைய வான தூதர்களை அனுப்பி என்னை பாதுகாத்தீரே உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள்.
இதோ குழந்தைகளை ஆசீர்வதித்தீரே, குழந்தைகள் எதிர்கால வாழ்வை ஆசீர்வதித்தீரே, உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். நன்றி சொல்லிக்கொண்டே இருங்கள். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே, நன்றி தகப்பனே என்று சொல்லுங்கள். சொல்லிக்கொண்டே இருங்கள். உள்ளத்தில் ஆழத்திலிருந்து வாயை திறந்தவர்களாக நன்றி ஆண்டவரே என்று சொல்லுங்கள். ஆண்டவருக்கு நன்றி கூற வெக்கப்பட வேண்டாம். ஆண்டவரை ஆராதிக்க நாம் வெக்கப்பட வேண்டாம். அவரை மகிமைப்படுத்த நாம் வெக்கப்பட வேண்டாம். நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே என்று சொல்லுங்கள். இதோ குரலை உயர்த்தியவாறு, குரலை உயர்த்தியவாறு ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்லுங்கள். அன்று எரிகோ சுவர் முன்பாக நின்று கொண்டு இஸ்ரவேல் மக்கள் இதோ சத்தமாக இறைவனை ஆராதிக்க, இறைவனை மகிமைப்படுத்தும் பொழுது அந்த சுவர் இடிந்து விழுந்ததாக நாம் வாசிக்கின்றோம்.
நன்றி நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி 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 ஐயா, நன்றி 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 ஐயா, கோடான கோடி நன்றி ஐயா, நன்றி இயேசுவே, நன்றி நன்றி
நன்றி சொல்லுங்கள், அவரை ஆராதியுங்கள், அவரை மகிமைப்படுத்துங்கள். இதோ உங்கள் வாழ்விற்கு முன்பாக உள்ள பெரிய தடைகள், பெரிய சுமைகள், பெரிய பிரச்சனைகள் அனைத்தும் இதோ இந்த நற்கருணை ஆண்டவரை நீங்கள் ஆராதிக்கும் போது, இந்த நற்கருணை ஆண்டவரை நீங்கள் மகிமைப்படுத்தும் பொழுது இதோ ஒன்றுமில்லாமல் உடைந்து போவதாக நிறைவு கொடுங்கள்.
ஆண்டவரே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 ஆண்டவரே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 ஐயா, நன்றி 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 ஆண்டவரே, நன்றி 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 இயேசுவே, நன்றி நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி
ஆண்டவரே நன்றி என்று சொல்லுங்கள். ஆண்டவரே நன்றி என்று சொல்லுங்கள். அவருக்கு ஆராதனை செலுத்துங்கள். நன்றி செலுத்திக் கொண்டே இருங்கள். இதோ உள்ளத்தை திறந்து வாய்களை திறந்தவர்களாக ஆண்டவரே நன்றி என்று சொல்லிக் கொண்டே இருங்கள். எத்தனையோ அதிசயங்கள், எத்தனையோ அற்புதங்கள், எத்தனையோ நல்ல காரியங்கள். இதோ அவருக்கு நன்றி சொல்ல நம்முடைய வாழ்நாள் முழுவதும் போதாது.
நன்றி ஆண்டவரே, நன்றி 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 ஐயா,
ஆனாலும் நன்றி சொல்லுவோம். நாம் நன்றி சொல்வதனால் அவருடைய வாழ்வில் அவருக்கு மேன்மை ஏற்படாது. ஆனாலும் நன்றி சொல்லுவோம்.
நன்றி இயேசுவே, நன்றி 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 ஆண்டவரே, நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 ஐயா, நன்றி நன்றி இயேசுவே, நன்றி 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 ஐயா, இயேசுவே நன்றி.
நன்றி சொல்லிக் கொண்டே இருங்கள். நன்றி தகப்பனே என்று சொல்லுங்கள். நன்றி ஆண்டவரே என்று சொல்லுங்கள். இதோ இந்த மகிமையின் தேவன், இந்த மாட்சிமையின் தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்ற தருணம், உங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புகின்ற தருணம். இது ஆண்டவரின் மாட்சிமை உங்களை தொட்டுக் கொண்டிருக்கின்ற தருணம். ஆண்டவரின் வல்லமை இது உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய உடலிலும் வெளிப்பட போகின்ற தருணம். இறை பிரசன்னத்தை உணருங்கள். கண்களை மூடியவாறு ஆண்டவர் உங்களுடைய உள்ளத்தில் உங்களோடு பேசுகிறார் என்பதை கேளுங்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுகின்றார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நான் உனக்குள்ளாக இருக்கின்றேன். இதோ நான் உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், உன்னுடைய கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். உள்ளத்தை திறப்போமா? உடைந்து போன உள்ளத்தை திறப்போமா? இதோ நொறுங்கிய இதயத்தோடு தகப்பனே உம்மை தேடி வந்திருக்கிறேன் என்று இதோ உடைந்து போன உள்ளத்தோடு, காயங்கள் நிறைந்த உள்ளத்தோடு, அவமானத்தோடு, இதோ சிறுமைப்பட்டவனாக ஆண்டவரே உம்முடைய முன்பாக நிற்கிறேன் என்று அவர் முன்பாக உங்களுடைய உள்ளத்தை திறந்து பேசுங்கள். அவர் கனிவும் தாழ்மையும் உடையவர்.
இதோ அன்று எகிப்திலே இஸ்ரேல் மக்களை அவருடைய அடிமைத்தனத்தில் அவர்கள் பட்ட வேதனையை கண்ணூர கண்டு அவர்களை மீட்ட இறைவன் இது உங்களுடைய கண்ணீரையும் காண்கின்றார், உங்களுடைய அழுகுரலையும் கேட்கின்றார். இந்த உள்ள வேதனைகளை தெரிந்தவராக உங்கள் முன்பாக நின்று கொண்டிருக்கின்றார். ஒப்புக்கொடுங்கள், ஒப்புக்கொடுங்கள். உடைந்த உள்ளத்தை ஒப்புக்கொடுங்கள். அந்த நொறுங்குண்ட இதயத்தை ஒப்புக்கொடுங்கள். இதோ இறைவனின் மாட்சி உங்களை பரிசுத்தப்படுத்துகின்ற தருணம். கலங்கி போன பயத்தோடு அச்சத்தோடு இருக்கின்ற உங்களுடைய இதயத்தில் அமைதியும் சமாதானத்தையும் தருகின்ற தருணம். எதை எதையோ நினைத்து பயம், குடும்ப வாழ்வை நினைத்து பயம், குழந்தைகள் எதிர்கால வாழ்வை நினைத்து பயம், கடன் பிரச்சனைகளை நினைத்து பயம், எதை எதையோ நினைத்து தேவையில்லாத காரியங்களுக்கெல்லாம் பயப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், இஸ்ரவேலே புழுப்பூச்சி அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கின்றேன். என் மகனே, என் மகளே, நீ அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்கின்றார். ஒப்புக் கொடுங்கள், உள்ளத்தை திறந்து ஒப்புக் கொடுங்கள். அனைத்து தேவைகளையும் ஒப்புக் கொடுங்கள். கண்ணீரோடு ஒப்புக் கொடுங்கள். இதோ உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கின்ற தேவன் உங்களுடைய மத்தியிலே இருக்கிறார் என்ற விருப்பம். இதோ இந்த பாடலை பாடி கரங்களை தட்டியவாறு நாம் ஒவ்வொரு தேவைகளையும் நம்முடைய ஒவ்வொரு விண்ணப்பங்களையும் ஆண்டவரின் பாதத்தில் ஒப்புக் கொடுத்தவாறு ஜெபிப்போம்.
விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் இயேசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம்
தருபவரே ஸ்தோத்திரம் இயேசையா. இதோ ஆண்டவரே, உம்மால் மட்டுமே முடியும். மனிதர்களை ஏமா நம்பி ஏமாந்தது போதும். பதவியில் உள்ளவர்களை நம்பி ஏமாந்தது போதும். சொந்தங்களை நம்பி ஏமாந்தது போதும். உம் ஒருவரால் மட்டுமே முடியும் என்னை குணப்படுத்த. உம் ஒருவரால் மட்டுமே முடியும் என்னை சுகப்படுத்த. உம் ஒருவரால் மட்டுமே முடியும் என்னை ஆசீர்வதிக்க. கேளுங்கள்.
உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
சொல்லும் ஆண்டவரே,
உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
நீர் என்னை விடுவிக்கிறீர் என்று சொல்லும்.
ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
என்னை சுகப்படுத்துகிறீர் என்று சொல்லும்.
ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும்.
Thank you, Jesus.
என் விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
இதோ உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் என்று ஜெபித்தானே இந்த தொழு நோயாளி. இதோ உம்முடைய பிள்ளைகளாக நாங்களும் அதையே கேட்கிறோம். ஆண்டவரே, உமக்கு விருப்பமானால், உமக்கு சித்தமானால், இதோ இந்த நேரத்தில் எங்கள் குடும்பத்தில் சண்டைகள், சமாதானமின்மை இதோ முழுவதுமாக அகலட்டும். உமக்கு விருப்பமானால் இதோ எங்களுடைய குடும்பங்களை பிரித்துள்ள பசாசின் தொந்தரவுகள், பில்லிசுனிய கட்டுகள் இதோ ஆண்டவரே இந்த வேளையிலே முழுவதுமாக எங்களை விட்டு எங்களுடைய குடும்பத்தை விட்டு அகலட்டும் என்று கேளுங்கள்.
சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீ. சித்தமுண்டு சுத்தமாகு என்று சொல்லி சுகமாக்கினீ. ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீ. ஐயா என்று சொல்லி சுகமாக்கினீ.
நன்றி தகப்பனே, நீர் சுகமாக்கி கொண்டிருப்பதற்காக நன்றி. நீர் விடுதலை கொடுத்து கொண்டிருப்பதற்காக நன்றி. எங்களை மீட்டுக் கொண்டிருப்பதற்காக நன்றி. எங்களுடைய உள்ளங்களுள்ள காயங்களை ஆற்றிக் கொண்டிருப்பதற்காக நன்றி. இதோ இந்த வல்லமை எங்கள் மத்தியிலே வெளிப்பட்டதற்காக நன்றி. நன்றி தகப்பனே என்று சொல்லுவோம். நன்றி ஆண்டவரே என்று சொல்லுவோம். நன்றி ஆண்டவரே என்று சொல்வோம். இதோ இந்த மகிமையின் இறைவன், இந்த மாட்சிமையின் இறைவன் இதோ இந்த வேளையில் நம்முடைய மத்தியிலே வரவிருக்கின்றார். நம்ம ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுக்க, நம்ம ஒவ்வொருவரையும் சுகப்படுத்த, நம்ம ஒவ்வொருவருடைய காயங்களில் நமக்கு ஆறுதல் கொடுக்க, நம்மை அரவணைக்க இதோ நம்முடைய மத்தியிலே வரவிருக்கின்றார்.